சாப்பிடு சித்தார்த். சாப்பிடுன்னு சொன்னாவே தூங்கிடுவியா? ஆ, எழுந்துக்க மாட்டியா இப்போ? ஒன்றரை கண்ணில் பார்க்குறியா? கேடித்தனம் பண்ணுறியா? சரி சாரி வாங்க. சாரி கேட்டோன்னே தெரிஞ்சிச்சா? ஆ ஓகே. நான் தான் சாரி கேட்கணுமா? நான் தான் தப்பு பண்ணல? ஆ அப்படியா? நல்லா ஊ மட்டும் கொட்டுறீங்க சித்தார்த். சரி வாழைப்பழம் சாப்பிடுங்க, போயிட்டு வாழைப்பழம் சாப்பிடுங்க.
பார்த்து ஒழுங்காயிடு. வாழைப்பழம் அங்கதான் இருக்கு, உனக்கு தெரியுமா? அது பார்க்கவே இல்லை, எப்படி பார்த்துச்சுன்னு தெரியல. பார்த்து கீழே போற.
பழமா? சாப்பாடெலாம் வேணாமா உங்களுக்கு? வாழைப்பழம்.
மாயம்.
மாயமா? என்னது மாயம்? அது வந்து பழம், வாழைப்பழம்.
Maya.
வாழைப்பழம்.
புதுசா பேர் வச்சிருக்க மாயம்னு.
அப்போ சாப்பாடெலாம் வேணாமா?
எதுவும்
பழம் மட்டும் சாப்பிட்றீங்களா மூணு வேளையும்?
அதையுமே அவன் சாப்பிடல.
Maya.
போத கட் பண்ணி பெருப்பாரு.
இது நல்லா இருக்கா? எம்மியாக இருக்கா?
Maya. Maya.